உனக்கெல்லாம் யாரா அந்த கேட்ரிங் எல்லாம் கொடுத்தது, நீ சின்ன பையன் உனக்கெல்லாம் தெரியும் சொல்லி சொன்னாங்க. ஆனால் மூக்கு மேலே விட வைக்கிற மாதிரி நம்ம வந்து ஒரு சின்னதாக ஒரு கேட்ரிங் ஆர்டர் பண்ணி கொடுத்தோம். பார்த்துட்டு டேஸ்ட் சூப்பராக இருக்குது, அல்டிமேட்டாக சொன்னாங்க. அது எப்படின்னு தானே கேட்குறீங்க. நம்ம சின்ன வயசுலேருந்து கேட்ரிங் நமக்கு வந்து ரொம்ப ஆர்வம். அது மூலமாக தான் இதெல்லாம் நம்ம கற்றுக்கிட்டோம். நம்ம இப்போ வந்து சின்னதாக ஆர்டர் கூப்பிட்டாங்கன்னு சொல்லி நம்ம சமைக்கிறதுக்கு போனோம். அங்கே என்னெல்லாம் சமைச்சோம் பார்த்தீங்கன்னா chicken gravy, mutton gravy, chicken குழம்பு, மட்டன் குழம்பு, வெள்ளை சாப்பாடு, ரசம், மோர் இதை செய்ய சொன்னாங்க. நம்ம செஞ்சோம். நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து கூட்டு பொரியலாக அரைச்சி வச்சுக்கிட்டு அதை வந்து நம்ம நல்லா வந்து வணக்கிட்டோம். வணக்கினதுக்கப்புறம் வந்து அது என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா நல்ல குழம்பு நிறையா வந்து நடக்க வச்சோம். நூறு பேருக்கு கேட்டாலும் நம்ம நூற்றம்பது பேருக்கு எப்பவுமே நம்ம செய்வோங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து என்ன பண்ணோம் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் நாமளே பரிமாறணும். சமைச்சது மட்டும் இல்லாமல் நாம் பரிமாறம் செஞ்சோங்க. சாப்பாடு வந்து பரிமாறுவோம் நம்மளும். ஏன்னா நம்மளும் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்திருக்கோம் நம்ம இந்த நிலைமைக்கு. அதனால் வந்து நம்ம வந்து அதெல்லாம் பார்க்க மாட்டோம். அவங்க கொடுத்ததுக்கு மேலே நம்ம வேலை செஞ்சு கொடுத்து தான் வருவோம். தரமாகவும் இருக்கும், குவாலிட்டியாகவும் இருக்கும். அது என்ன ரேஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த சமைச்சதுக்கு வந்து ஒரு பத்தாயிரம் மேக்ஸிமம் எல்லாரும் வாங்குவாங்க. நான் வந்து அவ்வளோ வாங்கவே கிடையாது. வெறும் மூவாயிரத்துக்கு சமைச்சு கொடுத்துருவோம் அந்த நம்ம. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து தரமாக இருக்கும். எல்லா மசாலும் நம்மகிட்டே இருக்குது. மசாலாவும் நாமளே போட்டு அரைச்சி கொடுத்ததுனால டேஸ்ட் இன்னும் சூப்பராக தூக்கி கொடுத்துச்சு. அது சாப்பிட்டு எல்லாமே சூப்பராக சொன்னாங்க. மறுபடியும் வந்து எல்லாருமே வந்து விசிட்டிங் கார்டு வாங்கிட்டு போனாங்க. உங்ககிட்டயும் நாங்கள் வந்து மறுபடியும் ஆர்டர் தரோம்னு சொன்னாங்க. அது ரொம்ப மனசு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இது மொதல் ஆர்டராக இருந்தால் கூட நம்ம மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருந்துச்சுங்க. ஒன்று ஒவ்வொன்றும் நம்ம பார்த்து பார்த்து செய்யறதுனால நம்ம மனசுக்கு வந்து ரொம்ப நிறைவாக இருந்துச்சு. இதே மாதிரி அடுத்த ஆர்டர் வரத்துக்கு நீங்கள் வந்து நல்லா வாழ்த்தணும் என்னைய. கண்டிப்பாக வந்து மிகப்பெரிய ஒரு கேட்டரிங் ஆர்டர் நல்லா நான் பண்ணுவேன்னு எனக்கு கூட ஒரு நம்பிக்கை இருக்குது. உங்களுக்கு வந்து இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் கமெண்ட் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ என்ன வீடியோ போகலாங்கிறத நம்ம அப்லோட் பண்ணுவோம். Okay, bye.